ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய KGISL Institute of Technology இந்த காலேஜினுடைய ரிவ்யூஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய college related updates and TNEA related updates உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் லிஸ்ட் தேவை அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலேஜ் பார்த்தோம் அப்படின்னா KGISL Institute of Technology அப்படிங்கிறது இந்த காலேஜினுடைய நேம். இந்த காலேஜோட 2008 வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 17 வருஷம் ஆகக்கூடிய ஒரு ஷார்ட் பீரியட்லேயே ஒரு குட் நேம் வச்சிருக்கக்கூடிய ஒரு காலேஜ்னு சொல்லலாம். இந்த காலேஜ் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம சரவணம்பட்டியில் தான் இந்த காலேஜ் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த காலேஜுக்கான TNEA counselling கோடு அப்படின்னு பார்த்தோம்னா 2751 அப்படிங்கிறது கவுன்சிலிங் கோடாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு Anna University affiliated non autonomous, sorry autonomous institution. ஓகேங்களா, நான் அட்டானமஸாக இருந்து அட்டானமஸ் ஆகிட்டாங்க. ஸோ இது ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன். இதனுடைய காலேஜோடைய சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 11 ஏக்கர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். தென் இங்கே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டோடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 3000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. ஃபேக்கல்ட்டிஸோடைய கவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அரௌண்ட் ஒரு 200 ஃபேக்கல்ட்டிஸ் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேக்கல்ட்டிஸ்ன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய உங்களுக்கு PhD முடித்த ஸ்டாஃப்ஸ் தான் இங்கே மேக்ஸிமம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இன்டெக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அரௌண்ட் ஒரு 700 இன்டெக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா, அந்த காலேஜினுடைய நேக்குடைய கிரேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா A++ இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் தான் இது. அது மட்டும் இல்லாமல் NIRFலேயும் ஒரு டாப் ரேங்கிங்கில் வரக்கூடிய ஒரு காலேஜாக இருந்துகிட்ருக்கு. இங்கே NBA accreditation programs எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இருக்குது. ஐடி ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே NBA accreditation programs இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ஐடி வந்து ஒரு முக்கியமான கோர்ஸஸாக பார்க்கப்படுது. ஏன்னா உங்களுடைய ஐடி பார்க்ஸுமே இங்கே இருக்குது. ஸோ நம்ம சில காலேஜஸோட ரெக்ரூட்டர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ KGISL அப்படின்ட்டு ஒரு கம்பெனி வர்றதா போட்டிருப்பாங்க. அது இவங்களுடைய தான். ஓகேங்களா, ஸோ இங்கே வந்து ஒரு ஐடி பார்க்குமே உள்ளே இருந்துகிட்ருக்கு. அடுத்ததான் பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்ன பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எபோவ் 80%, 85லேருந்து ஒரு 90, 92 இந்த ரேஞ்சில் வந்து இவங்க பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கான என்ன மாதிரியான ரெக்ரூட்டர்ஸ் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி ரிலேட்டடாகவும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோர் ரிலேட்டடாகவும் நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஐடி ரிலேட்டடாக வரக்கூடிய கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா HCL, Accenture, Wipro, TCS, HCL, Cognizant, IBM இந்த மாதிரியான நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதே போலவே நமக்கு வந்து கோர் கம்பெனிஸுமே இங்கே நிறைய வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா, ஸோ இங்கே MNC company மட்டும் இல்லாமல் சில லோக்கல் கம்பெனிஸும் வந்துட்டு இருக்காங்க. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150+ அரௌண்ட் ஒரு 200 கம்பெனிஸ் வந்து இங்கே வருஷம் வருஷம் வந்து பசங்களை பிளேஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே என்ன சேலரி பேக்கேஜஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஹையஸ்ட் பேக்கேஜாக ஒரு 15 லேக்லேருந்து லோவஸ்ட் பேக்கேஜாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3.5 வரைக்குமே பிளேஸ்மெண்ட்ஸுங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒய்ஃபை எனேபிள்டான ஒரு கேம்பஸ்ஸு.
லேப் ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் செப்பரேட் லேப்ஸ் இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு தேவையான அனைத்து ரெஃபரன்ஸ் புக்ஸுமே வச்சுருக்காங்க. நிறைய ஆன்லைன் டேட்டாஸுமே இங்கே கிடைக்கும். ஓகேங்களா? டிஜிட்டல் லைப்ரரி, அதாவது சிடி, டிவிடிஸு, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் ரிப்போர்ட்ஸு, நிறையா ஜேர்னல்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே நிறைய வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸுமே இங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்போர்ட்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. இன்டோர் கேம்ஸஸும் அவுட்டோர் கேம்ஸஸுமே இங்கே நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸில் நிறையா அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்போர்ட்ஸில் வில்லிங் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே தாராளமாக இந்த காலேஜை சூஸ் பண்ணலாம். அடுத்ததாக கிளப்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நிறையா கிளப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக உங்களுக்கு நிறைய கிளப்ஸ் இருக்குது. ஃபைன் ஆர்ட் கிளப்ஸு, அதேமாதிரி YRC, NCC, NSS, drama club, அப்புறம் தமிழ் ரிலேட்டட் கிளப்ஸு, இந்த மாதிரியான கிளப்ஸ் எல்லாமே இங்கே இருந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ கல்ச்சுரல்ஸ் எல்லாம் நடக்குமா, என்டர்டெயின்மெண்ட்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே நிறையா கல்ச்சுரல்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆனுவல் ஃபங்க்ஷன்ஸ் நடத்துவாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான நிறைய ஃபங்க்ஷன் கல்ச்சுரல்ஸ் நடக்கும். பொங்கல், தீபாவளி, ஓணம், இந்த மாதிரியான பண்டிகையெல்லாம் வந்து இங்கே சிறப்பாகவே கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே என்டர்டெயின்மெண்ட்டுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் தான். அடுத்ததாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வெளியிலிருந்து வந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தகுந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு செப்பரேட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஹாஸ்டலுக்கு தேவையான அப்ளையன்ஸு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான அப்ளையன்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மீல்ஸ், அதாவது ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான cold water, hot water, 24 hours supply, power supply, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி ஒரு ஃபஸ்ட் எய்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸு, ஸோ இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களுமே கொடுத்துட்ருக்காங்க. ஹாஸ்டல் அப்படிங்கிறதுக்காக சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம நினச்ச நேரம் போய்க்கலாம், வந்துக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கண்டிப்பாக இருக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய வார்டன்ஸ் வந்து நமக்கு ஸ்ட்ரிக்டாகவே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஜூனியராக நம்ம ஃப்ரெஷராக உள்ளே போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் நம்மளை வந்து டைட் பண்ணத்தான் செய்வாங்க. ஸோ காலேஜுமே வந்து ஹாஸ்டலுமே பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் காலேஜ் பஸ்ஸஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ எப்பயும் போல தான் நமக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய டிரைவர்ஸ் தான் இங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. பஸ்ஸஸுமே நல்ல ஒரு எந்த ஒரு இதுவும் ட்ராபேக்கும் இல்லாத மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம போய் வர்றதுக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே காலேஜ் பஸ்ஸஸ் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுபோக நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட் பஸ்ஸஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ அது ஒரு மெயின் ஏரியாவில் இருக்கிறதுனால அவுட் பஸ்ஸஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் ரூம்ஸில் ஸ்டே பண்ணியிருக்கீங்க அல்லது லோக்கலில் தான் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த காலேஜில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னம்னா உங்களுடைய கம்யூனிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு உங்களுடைய கேட்டகிரிக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய பிரான்ச்சஸ்க்கு என்ன கட் ஆஃப் தேவை அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த காலேஜினுடைய பார்ட் 2 அப்படிங்கக்கூடிய வீடியோவில் நம்ம வந்து இந்த காலேஜுக்கு என்ன Cutoff தேவை, லாஸ்ட் இயர் 2024 க்ளோசிங் Cutoff என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம கொடுக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.